Welcome to my kitchen stories. இன்றைக்கி நம்ம கிச்சனில் அரைச்சி விட்ட சாம்பார் எப்படி பண்ணு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நூற்றம்பது கிராம் அளவு துவரம்பருப்பு எடுத்து ஒரு நாலு தடவை அலசிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். இதோட ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். நாலு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதை ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி வச்சுட்டு மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆவி வந்தோடனே விசிலை போட்டு விட்டு சிம்மில் வச்சு ஒரு விசில் எடு வச்சு எடுத்தால் போதும், வெந்திருக்கும். இப்போ இது வேகட்டும். நம்ம மசாலாவுக்கு வறுத்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவு மல்லி போட்டிருக்கேன். இதை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு உளுந்து போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் கசப்பு தன்மை கொடுக்கும், அதனால அரை ஸ்பூன் சேர்த்தா போதும். ஒரு பத்து வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்குவோம். நல்லா செவந்ததுக்கப்புறம் ரொம்ப ப்ரௌன் ஆக்கிடக்கூடாது, தீச்சிடாமல் நல்லா கோல்டன் கலரில் வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இதோட நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இதோட நாலு ஸ்பூன் அளவு தேங்காய் திருகி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுக்க வேணாம். இது ஒரு பச்சை அந்த ஈரத்தன்மை போகிற வரைக்கும் வறுத்தா போதும்.
நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இது ஆறட்டும், நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்குவோம். நல்லா மசாலா ஆறிடுச்சு. சூட்டோடு அரைக்காதீங்க, அது நல்லா இருக்காது. அதனால் நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இதை முதல்ல பவுடராக நுணுக்கிக்கலாம். நுணுக்கிட்டு அப்புறமேல நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். பவுடராக போட்டோம்னா அங்கேயே கட்டி கட்டியாக நின்றுக்கிட்டு கரையிறதுக்கு நேரம் ஆகும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டோம்னா சீக்கிரமாக கரைஞ்சிரும். சாம்பாரில் போடையில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்பவும் குறை குறைன்னு இல்லாமல் ரொம்பவும் நைஸாக இல்லாமல் அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம தாளித்து விட்டுக்கலாம் சாம்பாரை. ரெண்டு ஸ்பூன் அளவு நெய்யை விட்டுக்கலாம். நெய் ஊற்றி தாளிச்சிங்கன்னா அரைச்சி விட்ட சாம்பாருக்கு ரொம்ப வாசமாக நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் உளுந்து போட்டிருக்கேன். நம்ம ஏற்கனவே மசாலா வறுத்ததுலையே வெந்தயம் சோ வெந்தயமும் சீரகமும் போட்டிருக்கோம். அதனால் தாளிக்கிறதுக்கு போட வேண்டியதில்லை. கடுகு உளுந்து போட்டாலே போதும். ஒரு அரை ஸ்பூன் அளவு பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இதை கொஞ்சம் வறுத்துக்கலாம். செவந்தோடனே சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவு சேர்த்துருக்கேன். இது ஒரு இரநூறு கிராம் அளவு இருக்கும். சின்ன வெங்காயத்தை முழுசாக போடையில தான் அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அரைச்சி விட்ட சாம்பாருக்கு கட் பண்ணாமல் முழுசாக போட்டுக்கோங்க. அப்படியே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ரெண்டு முருங்கைக்காய் மீடியம் சைஸ் முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அப்புறம் நம்ம இதோட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நம்ம ஏற்கனவே போட்டோம். மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா மூணு சேர்த்துருக்கேன். இதையும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். பருப்பு வெந்துருச்சு. இப்போ அதை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இந்த குக்கரை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கழுவிட்டு ஊற்றிக்கலாம். இதோட எப்போதும் வீட்டில் சாப்பிட்ற சாப்பாடு ஒரே மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும் தான் நம்ம ஹோட்டலில் சில சமயம் சாப்பிடணும்னு நமக்கு தோணும். அந்த டேஸ்ட்டில் ஹோட்டலில் வைக்கிற சாம்பார் மாதிரி நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். நீங்கள் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஹோட்டலுக்கே அப்புறம் போக மாட்டீங்க, வீட்டிலேயே அடிக்கடி செய்வீங்க, செஞ்சு சாப்பிடணும். உப்பு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம் ஒரு ஸ்பூனு. இப்போ கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதோட தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம், அதையும் ஊற்றிக்கலாம். இப்போ மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மூடி ரொம்ப உள்ளுக்கு ஒழுகுது. நம்ம இதோட மூடியவே நான் போட்டுக்கிறேன். முருங்கைக்காய் வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். அரை இன்னும் கொஞ்சம் வேகணும். அதில் நம்ம மூடியை போட்டு மூடி வச்சுக்கலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். இப்போ அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இதே மாதிரி வீட்டில் எல்லாரும் இந்த மாதிரி சாம்பார் செய்ய சொல்லி கேட்பாங்க உங்கள்கிட்ட. இப்போ முருங்கைக்காயெல்லாம் வெந்துருச்சு. நம்ம இப்போ மசாலாவை சேர்த்துக்கலாம். அரைச்ச மசாலாவை நான் முன்னாடி பவுடராக தான் நுணுக்கியிருந்தேன் மசாலா. அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். நான் பவுடராக போட்டோம்னா கட்டி கட்டி அங்கே இங்கே உருண்டை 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 நின்றுக்கும், அது கரையிறதுக்கு லேட்டாகும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கிட்டோம். நீங்கள் இந்த பவுடரை மசாலா பவுடரை அரைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூட ஒரு வாரம் பத்து நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால ஒரு வாரம் பத்து நாளைக்கு வரைக்கும் தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. ஒரு மாதிரி கக்கா வாடை மாதிரி அடிக்கும். ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ புளி ஒரு நெல்லிக்காய் அளவு சைஸ், நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து கரைச்சி ஊற்றிருக்கேன். புளி ரொம்ப சேர்க்கக்கூடாது அரைச்சி விட்ட சாம்பாருக்கு, நல்லா இருக்காது இது. அதனால் நெல்லிக்காய் சைஸு இருந்தால் போதும் புளி. அவ்வளவு ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களே செஞ்சு பாருங்கள். ஒரு கொதி ரெண்டு கொதி வரட்டும், அப்புறம் இறக்கிக்கலாம். இதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கும். ஏன்னா நம்ம உளுந்தம்பருப்பு கடலை பருப்புலாம் வறுத்து அரைச்சி ஊற்றிருக்கோம் அதில். அதனால் நேரம் ஆக ஆக ரொம்ப கெட்டியாயிரும். கொஞ்சம் சின்ன வெள்ளை கட்டி போட்டுக்கலாம் இதோட. உங்களுக்கு இந்த இனிப்பு டேஸ்ட்டு பிடிச்சா போட்டுக்கோங்க, இல்லாட்டி நீங்கள் போட வேணாம். இந்த இனிப்பு டேஸ்ட்டு கொஞ்சம் லைட்டாக இருக்கையில் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சம் கருவேப்பிலை தூவி விட்டுக்கலாம். இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நம்ம இட்லிக்கு சாம்பார் ஊற்றி தொட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. வாசனை மணமும் சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. தொடர்ந்து என்னோடய வீடியோவை பாருங்கள். நன்றிங்க.